SaramTV நேயர்கள் அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். நேயர்கள் அனைவரும் தீபாவளியை மிகவும் நன்றாக கொண்டாடி இருப்பீர்கள். தலை தீபாவளி கொண்டாடுறவெல்லாம் இருந்திருப்பா, அவளும் தலை தீபாவளியை நன்றாக கொண்டாடி இருப்பீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவிலே நாம் மறந்து போன ஒரு சிறப்பான பாடலாசிரியர், மிகவும் அற்புதமான பாடலாசிரியர். அவர் பாட்டெலாம் மிகவும் அற்புதமான பாடல்கள். நான் சொன்னால் நீங்கள் இந்த பாட்டெலாம் இவர் எழுதினதா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஆச்சரியம் அடைவீர்கள். அதுக்கு முன்னாடி பார்ப்போம் யார் யார் என்னென்னு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மாயவநாதன், கூமா பாலசுப்ரமணியம், ஆத்மநாதன், தஞ்சை ராமையாதாஸ், கண்ணதாசன், வாலி, பா விஜய், முத்துக்குமார், வைரமுத்து இவா எல்லாரும் தன் பாடல்கள் மூலம் பிரபலமடைந்திருக்கிறார்கள். பாடல்களும் மிகவும் பிரபலமடைந்திருக்கிறது. அதே போல் இப்போ நிறைய பேர் புதுசு புதுசாக வந்து எழுதிட்டுருக்கா, அவளும் பிரபலம் அடைந்திருக்கா, அவளுடைய பாடல்களும் மிகவும் நன்றாக இருக்கிறது. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற இந்த கவிஞரோட பாடல்கள் வந்து மிக மிக அற்புதமான பாடல்கள். அந்த பாட்டில் கர்நாடக சங்கீதம் அதிகமாக இருக்கும். ஆனாலும் திகட்டாத பாடல்கள் எழுதி அனைத்துமே திகட்டா, எத்தனை முறை கேட்டாலும் நமக்கு திகட்டாது. நாம் மறந்து போன கவிஞர் தான் அவர். அவர் யார் தெரியுமா? பாபநாசம் சிவன் அவர்கள். இவர் வந்து இசையமைப்பாளர், பாடலாசிரியர், நடிகர். புரிஞ்சுதா இப்போ நான் சொன்னதை பற்றி? இவர் வந்து ஒரு படத்துக்கு பாட்டு எழுதினான்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பாடல்கள் எழுதுவார். இவர் வந்து பத்மபூஷன், சங்கீத கலாநிதி போன்ற அவார்டெல்லாம் வாங்கியிருக்காரு. இவர் பாலயோகினி அப்படிங்கிற படத்துக்கு எழுதியிருக்காரு. ஹரிதாஸ் அப்படிங்கிற படத்துக்கு எழுதியிருக்காரு. பவளக்கொடி அப்படிங்கிற படம் 60 பாட்டு எழுதியிருக்காரு அந்த படத்தில். அப்புறம் நந்தனார், அசோக் குமாருங்கிற படம், அதில் 19 பாட்டு எழுதியிருக்காரு. ரத்னாவளி, சிவகவி 29 பாட்டு எழுதியிருக்காரு. சீதா கல்யாணம் 22 பாட்டு எழுதியிருக்காரு. இப்படி எத்தனை பாடல்கள் ஒரு திரைப்படத்துக்கு எழுதினாலும் அதில் பல பாடல்கள், ஏன் எல்லா பாட்டுமே மிகவும் பிரபலமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாடலாசிரியர். என்ன அவர் எழுதின பாட்டெலாம் வந்து கர்நாடகா சங்கீதம் மாதிரி இருக்கும். ஆனாலும் இன்றைக்கெல்லாம் கேட்டிங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். என்.கே. தியாகராஜ பாகவதர், பி. சின்னப்பா போன்றவர்களாம் அந்த பாடலை பாடியிருப்பா. அவ்வளோ அற்புதமாக அந்த பாட்டை பாடியிருப்பா. இப்போ பாப்போமா என்னென்ன பாட்டுன்னு. மன்மத லீலையை வென்றாருண்டோ, எப்பேற்பட்ட பாட்டு பாருங்கள். அப்புறம் ராதே உனக்கு கோபம் ஆகாதடி, இதுவும் ஒரு அற்புதமான பாட்டு தான். அடுத்தது வதனமே சந்திர பிம்பமோ அப்படின்ற ஒரு பாடலும், சிவகவியில் அம்பா மனம் கனிந்து என்னை பாரம்மா அப்படிங்கிற பாட்டும், நந்தனாரில் என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, இது நீங்கள் எல்லோரும் கேட்டிருப்பீர்கள். அவ்வளோ அற்புதமான ஒரு பாட்டு. அடுத்தது உனை கண்டு மயங்காத பேர்களுண்டோ அப்படின்னு ஒரு பாட்டு.
அடுத்து பூமியில் மானிட ஜென்மம் அடைந்ததுமோர் அப்படின்னு ஒரு பாட்டும், அடுத்த சிவகவியில் சொப்பன வாழ்வில் மகிழ்ந்து சுப்பிரமணிய சுவாமி உன்னை நினைத்து அப்படின்ற ஒரு பாடல் பாடியிருப்பார். இது எல்லாமே மிகவும் அற்புதமான பாடல்கள். நீங்கள் ஆனால் இந்த பாட்டெலாம் பாபநாசம் சிவன் எழுதினதா, நமக்கு யார் கவிஞர்னு தெரியாமே இருந்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இதெல்லாம் அற்புதமான பாடல், அவர் எழுதினது தான். அவர் இன்று இல்லாவிட்டாலும் அவர்களோட பாடல் இன்றளவு நம்மிடமே இருக்கிறது. எனவே அந்த பாபநாசம் சிவன் அவர்களையும் அவரிடம் குடிகொண்டிருந்த சரஸ்வதி தேவியும் நாம் போற்றி வணங்குவோம். இந்த பாடல்கள் எல்லாம் இந்த உலகம் இருக்கும் வரை நிலைத்து இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.